Every single day, I'm gonna make something great.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கீங்க, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம கிச்சனில் இறால் வச்சுட்டு ஸ்பெஷல் இறால் குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். மசாலாலாம் அரைச்சி போடுறதால இது ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு வந்து நான் 1 கிலோ இறால் சுத்தம் பண்ணதுக்கப்புறம் இது 1 கிலோ, 1.5 கிலோ வாங்கிட்டு க்ளீன் பண்ணதுக்கப்புறம் 1 கிலோ இறால் வந்திருக்கு. இதை நான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் 1 கப்பு தயிர் போட போகிறேன். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு இதை ஃபஸ்ட்டு கிளறி இது ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலாலாம் வறுத்து அரைச்சிடலாம். நம்ம மசாலா வறுத்து அரைக்கிற வரைக்கும் இது தயிர்லேயும் மஞ்சள் பொடியிலையும் ஊறிக்கிட்டு இருந்துச்சுனாக்கா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இறாலோட கவிச்சு தன்மையும் போயிடும். இதை எடுத்து வச்சுட்டு அடுத்தது நம்ம மசாலாவுக்கு எல்லாமே வறுக்கலாம். மசாலாலாம் வறுக்கணும். அதுக்கு ஒரு சின்ன வாணல் போட்டிருக்கேன். இப்போ இதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். உங்களுக்கு விருப்பமான எண்ணெயை ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது நல்லாயிருக்கும். இது சமையலுக்கு யூஸ் பண்ணுற தேங்காய் எண்ணெய். மசாலா அரைக்கிறதுக்கு வந்து 200 கிராம் சின்ன வெங்காயம் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு முழு பூண்டு உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து காரத்துக்கு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். நம்மளுக்கு எவ்வளோ காரம் தேவையோ பச்சை மிளகா தான் நம்ம போட போகிறோம். தனி மிளகாத்தூள் வந்து எக்ஸ்ட்ராவாக தேவைப்படுது அப்படின்னா மட்டும் நீங்கள் போட்டுக்கலாம். காரம் பத்தலை எல்லாமே போட்டுட்டு காரம் பத்தலை அப்படிங்கும்போது மட்டும் மிளகாத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த பச்சை மிளகா காரமே இதுக்கு சூப்பராக இருக்கும். தக்காளி 150 கிராம், 150 கிராம் தக்காளி, 150 கிராம் வெங்காயம். இது எல்லாமே இப்போ நம்ம வதக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டுடலாம். இஞ்சி பூண்டையும் போட்டுடலாம். பச்சை மிளகாயை வந்து இந்த மாதிரி கீறிட்டு போடணும். முழுசாக போட்டிங்கன்னா வெடிக்கும். எண்ணெயில் போட்டோடனே பட்டு பட்டுன்னு தெறிக்கும், மேலே வந்துடும். இது மீடியம் ஃப்ளேமில் வச்சே வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணும் இது. வெங்காயம் பாதி வதங்கிருச்சு. இப்போ இதில் சோம்பு 1 ஸ்பூனு, சீரகம் 1 ஸ்பூன் போட்டு இதையும் சேர்த்தே வதக்கிடுங்க.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி இதில் சேர்த்துருவோம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே இது கூட போட்டுட்டு இதை வந்து மிக்சியில் ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு பேனில் தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம் தாளிக்கிறதுக்கு. ஒரு கரண்டி ஊற்றிக்கிறேன் நான். எண்ணெய் சூடாயிருச்சு. அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம் போட்டு தாளிச்சிடணும். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டு வதக்கிக்கலாம். தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது நல்ல வாசனையாக இருக்கும். அதனால தான் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோம். உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா மட்டும் சன்ஃப்ளவர் ஆயில், கடலெண்ணெய் எது வேணுமோ ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றினா கூட நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலையும் இது கூட போட்டு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. மசாலா அரைச்சிட்டு வந்திருக்கேன். அதை அப்படியே ஊற்றிடும். கொஞ்சம் மசாலா மிக்சியில் இருக்குது. இதை அப்படியே தண்ணி ஊற்றி லைட்டாக கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இது ஒரு நிமிஷம் வதங்கட்டும். அது வரைக்கும் கிளறி விட்டுட்டே இருக்கும். இந்த எண்ணெயில் வதங்கணும். இது கொஞ்சம் நேரம் இந்த மசாலா வதங்கட்டும். ஒரு நிமிஷம் வதங்கிருச்சு. இப்போ இந்த இறாலை இதில் சேர்த்துரும். நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ தேவையான உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் உப்பு போடுறேன். எவ்வளோ தேவையோ பார்த்து போட்டுக்கணும். எல்லாத்தையுமே சேர்த்து கிளறுவோம்.
இறால்லேருந்து தண்ணி வரும், அதனால் நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து எவ்வளோ தண்ணி ஊற்றணும் குழம்புக்கு அப்படின்றத பார்த்துக்கலாம். இது கொஞ்சம் வெந்தால் தான் எவ்வளோ தண்ணி ஊற்றணும் அப்படின்றது தெரியும். அது வரைக்கும் நம்ம மூடி வச்சு அப்பப்போ கிளறி விட்டுக்கலாம். இறால் நல்லா வெந்துருச்சு. பாருங்க, தண்ணியே ஊற்றலை, இவ்வளோ தண்ணி விட்டுருச்சு. அதனால் நம்ம தண்ணி வந்து பார்த்து தான் ஊற்றிக்கணும். இப்போ இதை சிம்மில் வச்சுட்டு நம்ம மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது ஒரு கலருக்காக கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சமாக போட்டுக்கிறேன் நான். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி, மிளகுத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதை போட்டு நல்லா கிளறி விட்டு கொஞ்சம் கொதிக்க வச்சுப்போம். குழம்பு எவ்வளோ நம்மளுக்கு தேவையோ, எவ்வளோ திக்னஸ் தேவையோ அது வரைக்கும் நம்ம இதை கொதிக்க வைக்க போகிறோம். இது வறுவல் கிடையாது இல்லைங்களா, குழம்பு. அதனால் குழம்பு எப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டு ஒரு கிரேவி மாதிரி இருக்கிறப்ப நம்ம இறக்கிடலாம். எல்லாமே கலந்துட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க, காரம் பத்தலைனாலும் இந்த சமயத்தில் போட்டிங்கனாக்கா உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ மூடிடுவோம். இடையில இடையில கிளறி விட்டுக்கணும். குழம்பு நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு அரை எலுமிச்சை பழம் புழிஞ்சி ஊற்றிடுவோம். கொத்தமல்லி புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஃபுல்லாக அப்படி தூவி விட்டுருவோம். இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் மேலே ஊற்றுறேன் நான். 2 ஸ்பூன் அளவுக்கு மேலே ஊற்றிடுங்க. எண்ணெய் நிறைய ஊற்றுற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஊற்றுனா தான் அது தெரியும். அது 2லேருந்து 3 ஸ்பூன் வரைக்கும் ஊற்றிட்டு இதை மூடிடுங்க. ஒரு 5 நிமிஷம் இது சிம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் மேலே தெளிஞ்சு வந்து அந்த தொக்கு மாதிரி நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் இது சிம்மில் இருக்கட்டும், எடுத்து காமிக்கிறேன். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்ப்போம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இப்படி இருந்தால் தான் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைனாக்கா ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. எண்ணெய்க்கெலாம் கொஞ்சம் எண்ணெய் நிறையா இருக்கணும். காரமும் கொஞ்சம் நல்லா போட்டால் தான் அந்த எண்ணெய் வந்து கவுச்சி இல்லாமலும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன்.
ரெடி ஆனதுக்கப்புறம் இது மாதிரி இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது நல்லா மேட்சாக இருக்கும். இது செஞ்சுட்டு நீங்கள் ஒரு ஆம்லேட்டு ஏதாவது போட்டுக்கிட்டிங்கனாக்கா சைட் டிஷ்ஷாக சூப்பராக இருக்கும். இல்லைனா எறா ஃப்ரையே பண்ணிட்டீங்கனாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். எறா குழம்பு, ஸ்பெஷல் இறால் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you.